ஒரு காத்திரமான தலைப்பு. நான் வந்து South Asian Autism Awareness Centre என்று அந்த அமைப்பு இருந்த காலத்திலிருந்து அந்த அமைப்போட ஒரு தொண்டனாக இருக்கிறேன். இப்போ அது வந்து சாக் ஆட்டிசம் சென்டர் என்று மாறிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்னென்றால், அந்த அமைப்பு தொடங்கின நேரம் ஆட்டிசத்தை பற்றின அவேர்னஸை எங்களுடைய சமூகத்துக்கு உருவாக்கணும் என்பதற்காக South Asian Autism Awareness Centre என்று அது இருந்தது. அது தொடங்கி கொஞ்ச காலத்திலேயே அதன் பரிமாணம் மாறி ஒரு ஆட்டிசம் சென்டராக மாறிட்டது. ஆனால் இதில் நான் சொல்ல வர விஷயம் என்னென்னால், சும்மா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் எங்களோட தமிழ் சமுதாயத்தில் ஆட்டிசம் பற்றின விழிப்புணர்வு, அவேர்னஸ் குறைவாக தான் இருந்தது. அந்த நேரத்தில் சாக்குக்கு வந்த தாய்மார்கள், அப்பாமார்களும் வருவினம், ஆனால் தாய்மார்கள் தான் கூட வருவினம். அவைந்த குமுறல்கள் என்னவா இருக்குமெண்டா, அவைந்த மச்சாய் மாமா வீட்டில் நடக்கிற பிறந்த நாள் விழாவுக்கு பக்குவமாக சொல்லுவேணுமாம், நீங்கள் வாங்கோ, பிள்ளைய வீட்டில் விட்டுட்டு வாங்கோ. அல்லது மாலுக்கோ எங்கேயோ போயிருந்தால் ஏன் இவ இந்த பிள்ளையை இங்கே கூட்டி வந்து வருகிறார் என்ற மாதிரியான விஷயம். நீங்கள் இதை பற்றிலாம் எழுதியிருப்பீங்களோ இல்லையோன்னு எனக்கு தெரியாது. நான் என்ன புத்தகம் வாசிக்கல, நான் இன்றைக்கு தான் வந்தேன், இப்போ தான் புத்தகம் கையில் கிடைச்சது. நிச்சயமாக நான் ஃபுல்லாக வாசித்து ஒரு ரிவ்யூ தருவேன். ஆனால் அந்த நிலைமையில் இருந்து இன்றைக்கு செய்யணும் வந்து எல்லாம் போட்டு வச்சிருந்தா போல இருக்குது, அது எல்லாம் கிடைக்குது, பரவாயில்ல. அந்த நிலைமையிலேருந்து இன்றைக்கு இவ்வளவு அன்பர்கள் ஒன்றா சேர்ந்து ஒரு தாயின் கருத்தை, ஆட்டிசம் பற்றிய கருத்தை தனது வாழ்வு மூலமாக அறிந்த ஒரு விடயத்தை பகிர்ந்து கொள்ள இங்கே வந்திருக்கிறோம். இதிலிருந்து ஒரு விஷயம் தெரியுது, எங்களோட சமூகத்தில் ஒரு பயங்கர முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு.
ஆனால் இந்த முன்னேற்றம் ஒரு சிறிய கூட்டத்திலே இருக்குது என்பது எனக்கு சாடையான வருத்தம். இந்த புத்தகத்தை ஒரு பெரிய அரங்கில் வெளியிட்டிருந்தால் இன்னும் பலருக்கு இது போய் சேர்ந்திருக்கலாம். ஆனால் அது பற்றிய அதற்கான விழிப்புணர்வு இன்னும் இருக்கோ இல்லையோ தெரியாது. ஆனால் இந்த புத்தகம் மூலமாக அது வரக்கூடும். ஆங்கிலத்திலே உணர்வுகளை அல்லது எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸை வெளிப்படுத்துறதுக்கு ரெண்டு வித்தியாசமான வார்த்தைகள் இருக்கு. ஒன்று எக்ஸட்டரிக், இன்னொன்று எசட்டரிக். எக்ஸட்டரிக் என்றால் வெளியிலிருந்து பார்த்து புரிந்து கொள்ளக்கூடிய விடயம். அதாவது ரோட்டில் ரெண்டு கார் போகுது, ரோட்டில் ரெண்டு கார் போகுது, ரெண்டும் அடிபட போகுதுன்றது இன்னொரு கார்ல இருந்து பார்க்க எங்களுக்கு தெரியும் அது அடிபட போகுது. ஒரு accident will happen. That is an exoteric experience. அது நாங்கள் அனுபவிக்காமலேயே எங்களுக்கு தெரியும், பார்த்தா தெரியும் அது ஆக்சிடென்ட் நடக்க போகுது. எசட்டரிக் என்றால் அந்த கார்ல ஏதோ ஒரு கார்ல இருந்தவர் அந்த ஆக்சிடென்ட்ல அந்த ஆக்சிடென்ட்டை அனுபவிச்சவர்கிட்ட அனுபவம் அது அவருக்கு மட்டும்தான் தெரியும், வெளியிலேருந்து பார்த்தவருக்கு தெரியாது. இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறவர்கள் அனுபவித்த விடயத்தை எழுதியிருக்கிறார்கள். This is an esoteric experience. இது மற்றவர்களால் வாசிக்கலாம், உணர முயற்சி செய்யலாம், ஆனால் வாழ முடியாத ஒரு விடயம். நான் இன்னும் புத்தகத்தை வாசிக்கவில்லை. பல ஆர்டிஸ்டிக் பிள்ளைகள் இருக்கிற பேரண்ட்ஸோட நிறைய வேலை செய்திருக்கிறேன். ஒவ்வொருத்தருடைய அனுபவமும் வித்தியாசம். Autism is not a one single thing. It's a spectrum disorder. It's, it's, it's a vast spectrum. அந்த ஸ்பெக்ட்ரம்ல இருக்கிற பேரண்ட்ஸுக்கே ஒவ்வொரு ஒருவருடைய அனுபவங்களை புரிந்து கொள்வது சிரமமாக இருக்கும். This is the very first time இப்படி ஒரு புக் வெளியில் வந்திருக்கு. அதுவும் தமிழ் கம்யூனிட்டியில் வெரி ஃபர்ஸ்ட் டைம்.
நீங்கள் செய்திருக்கிறது மிக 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 முக்கியமான ஒரு விடயம். இந்த ஆட்டிசம் பற்றிய அவேர்னஸை கிரியேட் பண்ணுறது மாத்திரம் இல்லாமல் ஆட்டிஸ்டிக் பேரண்ட்ஸுக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்குற விஷயமாக நீங்கள் எழுதியிருக்கிறீங்க, right? Excellent job, thank you. S A C சென்டரில் we do a program called CARES, S A C CARES, and I facilitate uh, that program. அங்கே வந்து young parents who have had autistic diagnosis in their family, திக்கு திணறி இது என்ன சாமான் என்று தெரியாமல் இருக்கிறார்கள் இருந்து அதை தெரிஞ்சு அதை பற்றி கவலைப்பட்டு வாராக்கள் இருந்து எல்லாருமே வருவேன். அங்கே எப்படி கோப் பண்ணுறது, எப்படி சப்போர்ட் எடுக்கிறது என்றதை சொல்லிக் கொடுக்குற விஷயம். அதை நாங்கள் தொடங்கின பிறகு புதுசு புதுசாக நிறைய பேர் வர ஆரம்பிக்கணும். நிறைய பேருக்கு ஒரு ஒத்துழைப்பு வருது. ஓகே, இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது, நாங்கள் அங்கே போய் உதவி பெறலாம். ஆனால் மைதிலிக்கு அவ நோர்வே, சுவிஸ், சுவிட்சர்லாந்துக்கு முதல்ல போய் அங்கே பிள்ளை பெற்று அங்கே அந்த டயக்னோசிஸ் கிடைச்ச நேரம் இவ்வளவு லார்ஜ் கம்யூனிட்டி இருந்திருக்குமோ தெரியாத சப்போர்ட் பண்ணுறது. ஆ அப்போ ஒரு தனியாளா அவ்வளவு பிரச்சனையையும் சமாளிச்சு, தண்ட மனநலத்தையும் சமாளிச்சு, குழந்தையின் நலத்தையும் சமாளிச்சு, ஹஸ்பண்டோட ரிலேஷன்ஷிப்பையும் சமாளிச்சு, இத்தனை வருஷத்துக்கு பிறகு அவ்வளவத்தையும் ஒரு புத்தகமாக எழுதியிருக்கிறது வந்து it's an amazing feat. It's an amazing feat. I think we should all give a big round of applause. I only wish this book release was bigger and grander. Um, still not too late. We can still do that. இங்கே பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. And I'm terribly humbled by this opportunity. Thank you.